ஆரம்பமே அமர்க்களமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் மூன்றாம் தேதி அன்று ஜேபி புரொடக்ஷன் மற்றும் ஜோ பிக்சர் தயாரிப்பில் உருவாக உள்ள வேள்வி திரைப்படத்துக்கான ஆரம்ப பூஜை புத்தளம் மணல் குன்று பொம்மக்கா அம்மன் ஆலயத்துல மிக பிரம்மாண்டமாக இடம்பெற்றிருக்கிறது. இருபத்தி ஒரு வயதுடைய ஒரு இளம் பெண்ணுடைய கதை, திரைக்கதை வசனம் மட்டும் இல்லாம வேள்வி எனும் தனது திரைப்படத்தின் மூலம் இலங்கை தமிழ் திரைத்துறைக்கு இயக்குநராகிறாங்க கவிஷானி ஜே கே அறிமுகமாகிறாங்க. இத்திரைப்படமானது பெண்களை மையப்படுத்தியே உருவாக்கப்பட்டுள்ளது. இதுல அப்துல்லா முராட் ஒளிப்பதிவாளராகவும், ஜோசப் கே வி கே இணை இயக்குநராகவும், தனுஷன் மற்றும் நவிதா உதவி இயக்குநர்களாகவும், கபீனா ஒருங்கிணைப்பாளராகவும், முவாஃபக் முராட் துணை இயக்குநராகவும், லிதுஷா செல்வராஜ் உடை அலங்காரத்துக்கும், அனு ஒப்பனைக்கும், தக்ஷன் பதாதை வடிவமைப்பு அதோட ஒளிப்பட தொகுப்புக்கும், டேரியன் சண்டை பயிற்சி என பலருமே சிறப்பாக தமது பங்களிப்பை இத்திரைப்படத்துக்கு செய்வதோட பிரபல முன்னணி கலைஞர்களான பல்துறை கலைஞர்கள் ஏ கே இளங்கோ ரா, கம்பளி சேகர், நீல் ரிக்ஷன், ஷாமிலா நிசார் இவங்களோட புதுமுக கலைஞர்களான தக்ஷான், ரஜீவன், ஜெஸ்மியன், தில்ஷான், ருசிந்தர், மெல்ரோய், ஸ்மைல், கிருஷான் குமார், கபினா, கவிப்ரியா, நவிதா, தலாயினி, துஷாந்தினி, குழந்தை நட்சத்திரங்களா கவி கலைநிலா, இளங்கோ என பலருமே வெள்ளித்திரையில வெகு விரைவில் மிளிர உள்ளாங்க. குறிப்பாக ஆரம்ப பூஜைய விஜய் சேது அருமையாக தொகுத்து வழங்கியிருந்தாங்க. வேள்வி என்ற உடனே உங்கள் மனத்திலையும் கேள்வி எழக்கூடும். ஆமா, வேள்வி என்பது யாகம். இது யாருக்கான யாகம், எதுக்கான தியாகம்? எல்லாத்துக்குமே விடை விரைவில் திரையரங்கில நாம காணலாம். இயக்குனர் வேள்வி எனும் போது வேட்டை பலியிடல் என்பதை மையப்படுத்தியதால இதற்கு அப்படியான ஒரு நாமத்தை எடுத்து திரைக்கதைக்கு பொருத்தமானதாக உள்ளதுன்னு சொல்லி சூட்டியிருக்கிறதா கூறியிருக்கிறாங்க.